வணக்கம் மக்களே. இசை வர்ஷினி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராகவுக்கு வந்து வர்ஷினி வந்து பொண்ணு இல்லை, பானுமதியோட அன்னை பொண்ணு தீப்தி தான் பொண்ணு. ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க இதுதான் வழி அப்படின்னு வந்து சுபத்ராவோட மாமியார் வந்து முடிவை எடுத்துறாங்க. பாட்டியோட முடிவையும் அம்மா முடிவையும் கேட்டு நம்ம ராகவ் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எப்படி வந்து இதை வர்ஷினி வந்து ஏற்றுக்கிடுவா, நான் அவ கூட நல்லாவே வந்து இப்போ வந்து பழக ஆரம்பிச்சுட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ லவ் பண்ணோம், இப்போ வந்து என் முடிவு என்ன அப்படின்னு வந்து மாற்றிக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் இவ்வளோ காலமும் வந்து அம்மாவோட முடிவை நான் தட்டுனதே இல்லை, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் வந்து சரிம்மா நீங்கள் வந்து முடிவெடுத்தது ஓகே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கஷ்டமான முடிவை மன கஷ்டத்தோடு எடுத்துறாங்க ராகவ். இதை வந்து நம்ம வர்ஷினி குடும்பத்துக்கும் வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம வர்ஷினி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. இசை பார்க்குறாங்க, என்னது என் தங்கச்சி வந்து கையில் வந்து ராகவ்னு வேற பச்சை குத்திருக்கா, ஆனால் அதுக்கடையில் வந்து இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு வந்து ராகவ் வீட்டில் வந்து முடிவு எடுத்திருக்காங்கன்னா என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகும், இவ கையில் வேற பச்சையை குத்திட்டு இருக்கா, எனக்கு தான் வந்து ராகவ் அப்படின்னு வந்து முடிவாகி இருக்க நேரத்தில் என் தங்கச்சி வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு வந்து மன கஷ்டத்தோடு இருக்க நேரம், அக்கா எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு, நீ தான் வந்து விஷாலுக்கு வந்து ஒய்ஃபு அப்படின்னு வந்து இசைக்கிட்ட வந்து சத்தியம் வந்து கேட்குறாங்க. இல்லை நான் சத்தியம் பண்ணி தரமாட்டேன், நான் அந்த வீட்டுக்கு மருமகளாட்டே போகலை அப்படின்னு வந்து நம்ம இசை ஒரு முடிவை எடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் இல்லை சுபத்ரா அவங்க தான் உனக்கு மாமியார், விஷால் தான் உனக்கு கணவர்க்கா, நீ சத்தியம் பண்ணி கொடு, நீ நல்லா இருக்கணும் அந்த குடும்பத்தில் போய், நான் வந்து அந்த வீட்டுக்கு வராட்டாலும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வர்ஷினி வந்து இசையோட கையை பிடிச்சி வந்து சத்தியம் வாங்கிறாங்க. இதை கேட்டு பார்த்து நம்ம கண்ணில் வந்து அப்படியே வந்து கண்ணீர் மல்க வந்து இசை வந்து நிற்கிறாங்க. இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் நான் இதை இப்படியே விட போகிறதில்ல, கண்டிப்பாக என் தங்கச்சிக்கு ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து சுபத்ரா கிட்ட பேசி வந்து நம்ம ராகவுக்கும் வர்ஷினிக்கும் வந்து என்கேஜ்மெண்ட்டை வந்து முடிவு பண்ணுறாங்க. நாளைக்கு என்கேஜ்மெண்ட் நடக்கும், அது வந்து வேற தீப்தி எல்லாம் இல்லை, அது வந்து வர்ஷினி தான் ராகவுக்கு அப்படின்னு வந்து முடிவை எடுக்க வைக்கிறாங்க நம்ம இசை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான் நாளைக்கு என்கேஜ்மெண்ட். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம சுபத்ராவோட மனசை வந்து அப்படியே வந்து மாற்ற வச்சுட்டாங்க அவங்க மாமியார் நாத்தனார் எல்லாருமே சேர்ந்து தான். மா பானுமதி அண்ட் அக்கா வந்து அவங்க குடும்பத்தோட ஒட்டணும்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த என்கேஜ்மெண்ட்டை நடத்தணும், என் அத்தைக்கு ஆசையும் நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து சுபத்ராவுக்கு மனசை வந்து மாறிச்சு. அவங்க பானுமதி அக்காளோட அன்னை பொண்ணு தீப்தி அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக போறா. ஆனால் நம்ம சுபத்ராவுக்கு ஏகப்பட்ட வருத்தம். பானுமதி அண்ணி நல்லவங்க கிடையாது, அவங்க வந்து கெட்ட குணம் அவங்க கிட்ட நிறைய உண்டு. அவங்க அண்ணன் பொண்ணு எப்படின்னு தெரியல, அவ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் எப்படி இருக்குமோ என்ன யாதோ, ஒன்றும் பிடிக்கல. ஆனாலும் வந்து அத்தைக்காக வந்து சம்மதிச்சு இருக்காங்க சுபத்ரா. ராகவ் கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க, இந்த பாருப்பா நம்ம பிரிஞ்சு கிடக்க குடும்பம் பெரியம்மாவோட குடும்பம் ஒன்று சேரன்னா இதுதான் வழி. அவங்க அன்னை பொண்ணு தீப்தியை தான் இந்த வீட்டுக்கு உன்னோட மனைவியாக வந்து வரணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. உன் பாட்டியோட ஆசையும் இதுதான் அப்படின்னா உன் சம்மதம் தேவை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராகவ் வந்து என்னம்மா முடிவு இது, நான் வந்து எப்போ நீங்கள் வந்து எனக்கு வர்ஷினியை வந்து பார்த்தீங்களோ அப்போவே அவள் கூட நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு அவளை பிடிச்சி போச்சு, இப்போ எப்படி மாற்ற அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த குடும்ப ஒற்றுமைக்காண்டி நீ இந்த முடிவை எடுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்ம ராகவ் இவ்வளோ காலம் வந்து என் அம்மாவோட முடிவை நான் தட்டுனதே கிடையாது, ஆனால் இந்த முடிவை வந்து நான் எப்படி வந்து எடுக்க போகிறேன், வர்ஷினி இதை எப்படி ஏற்றுக்கிடுவா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. சரியம்மா நீ உங்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னு வந்து முடிவை வந்து நம்ம ராகவ் வந்து அவங்க அம்மா கையிலேயே விட்டுறாங்க. இந்த நேரத்தில் வந்து சுபத்ரா ஃபோனை போட்டு வந்து நம்ம வர்ஷினியோட வீட்டில் வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து எங்களுக்கு ஒரு கஷ்டமான முடிவை எடுக்க சுச்சுவேஷனில் எங்கள் குடும்பம் இருக்குது, பிரிஞ்சு கிடந்த குடும்பம் ஒன்று சேரணும்னா என் அத்தையோட மூத்த பையன் அவங்க ஒய்ஃபு அவங்க குடும்பம் பிரிஞ்சு இருக்குது, அது வந்து எங்கள் குடும்பத்தோடு ஒட்டணும்னா அவங்களுக்கு ஒரு அன்னை மகா இருக்கா தீப்தி, அவளை தான் வந்து என் மூத்த பையன் ராகவுக்கு வந்து மனைவியாக வந்து வரணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. அதனால உங்கள் மகா வந்து வேண்டாம், அதே நேரத்தில் வந்து இசை இருக்கட்டும், இசை வந்து விஷால் வந்து கல்யாணம் வந்து நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுன்னா ஒரு இடி கணங்கா வந்து நம்ம வர்ஷினி குடும்பத்துக்கு ஆகுது. வர்ஷினியும் மனம் உடஞ்சி போகிறாங்க. நம்ம இசை வந்து தேம்பி தேம்பி அழுறாங்க. இந்த பாரு வர்ஷினி வந்து உன் ஆசை கனவு எனக்கு தெரியும், நீ வந்து ராகவா அவ்வளோ வந்து விரும்புன, ஆனால் இப்போ வந்து இல்லைன்னு சொல்ல நேரம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவருக்கு பேரை வர என் கணவராக தான் வரப்போறாருன்னு நினச்சி பச்சை வேற குத்திருக்க, இந்த நேரத்தில் இப்படி ஒரு சுச்சுவேஷனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போகிறாங்க. நீ கவலைப்படாத அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து சொல்கிறாங்க. நானும் அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து போக விரும்பலை அப்படின்னு வந்து வர்ஷினிட்ட சொல்கிறாங்க. இல்லைக்கா, எனக்காண்டி உன் வாழ்க்கையை வந்து நீ இழக்கக்கூடாது, முத வந்து ராகவுக்கு வந்து ஒன் நீ ஒன்று தானே வந்து பார்க்க போனாங்க, நான் தானே அதில் வந்து ஏமாத்தினேன், அதனால் இருக்கட்டும், எனக்கு வேண்டாம், நீ நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, என்னைக்குனாலும் விஷால் தான் உனக்கு கணவர், அதே நேரத்தில் சுபத்ரா தான் உனக்கு மாமியார், ப்ராமிஸ் பண்ணுக்கான்னு சொல்ல நேரம் நம்ம இசை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வந்து பிடிவாதமாக இருக்காங்க. நம்ம விஷால் விஷாலும் இந்த கல்யாணம் நிக்கட்டு, நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் வேண்டாம், நம்மளுக்கு ரசிகை அவளை தான் நம்ம கல்யாணம் பண்ணணும். ஆனால் இந்த இசை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறா, இந்த இசையை மாற்ற எப்படி பண்ணலாம் அப்படின்னு எவ்வளவோ பண்ணிட்டேன், ஆனால் ஒன்றும் பண்ண முடியலை. இப்போ என்ன பண்ணலான்னு விஷாலும் அந்த சைடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வர்ஷினி வந்து இசைக்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிறாங்க, நீ தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போனக்கா, நான் வந்து போகாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அந்த நேரம் தான் இசை வந்து நம்ம க கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து அவ்வளோ அந்த பொண்ணுக்கு, ஒரு சின்ன பொண்ணுக்கு சூடு வச்சாங்கல்ல, அவங்க தான் பானுமதியா, அவங்களோட அண்ணன் பொண்ணை தான் வந்து மருமகளாக ஆக்குறாங்க. அவங்கள கூட குணம் எல்லாத்தையும் வந்து வெட்ட வெளிச்சமாக நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கின்றேன்ல, அதை வந்து இப்போவே நான் வந்து போட்டு காட்டுறேன் அப்படின்னு வந்து சுபத்ரா அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுறாங்க. அந்த வீடியோவை பார்த்து சுபத்ரா வந்து அரண்டு போகிறாங்க. இவ்வளவு மோசமான குணம் தான் பானுமதி அக்காளோட குணம், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ண, என் அத்தைக்காக தான் இந்த முடிவை எடுத்தேன். இப்போ என்ன என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து இருக்க நேரம், இது வாழ்க்கை, ராகவோட வாழ்க்கை, அது வந்து நாசமாக கூடாது அந்த தீப்தியால் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க சுபத்ரா. என் பையனோட சம்மதம் தான் எனக்கு தேவை அப்படின்னு வந்து நம்ம ராகவ் கிட்ட நேராக வந்து கேட்குறாங்க. உனக்கு மனசார வந்து சம்மதம் தானா அந்த தீப்தியை கல்யாணம் பண்ண அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லைம்மா, என் மனசுக்குள்ளே இப்போ ஃபுல்லாகவே வர்ஷினி தான் இருக்கா, அவளை வந்து மாற்றுறது என் மனசுலேருந்து கஷ்டம்தான். ஆனாலும் நான் வந்து உங்கள் சம்மதத்துக்காக தான் நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்கன்னு தான் வந்து நான் வந்து இதுக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே உன்னை கஷ்டப்படுத்தி இந்த என்கேஜ்மெண்ட்டு ஒன்று உன் வாழ்க்கை, அதை வந்து நான் நாசாக்க விரும்பலை, அதனால கண்டிப்பாக வந்து வர்ஷினியே வந்து உனக்கு இந்த ஒய்ஃபாக வரட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. இசையால் வந்து நம்ம வர்ஷினி ராகவ் வந்து ஜோடி சேராங்க. இதை பார்த்து பானுமதிக்கு ஏகப்பட்ட கோபம் வருது. எப்படி இவ இவ தான் இந்த பொண்ணு தான் காரணம், இவ அந்த வீட்டில் எப்படி விஷால் கூட வாழ விடுவோம், வாழவே விடக்கூடாது, அதை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு வந்து சிந்தாமணி உதவியோட எப்படி இவளுக்கு வாழ்க்கையை அந்த குடும்பத்தில் நுழைஞ்சா இவளுக்கு வாழ்க்கையை நாசாக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து பானுமதி வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க.